புற்றுநோய் விஷயங்கள்ல ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய துரித உணவுகள் மேலே. இந்த குப்பை துரித உணவுகள் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குதுன்னு எங்களுக்கு ரொம்ப அதிகமாக நாங்கள் ஐயப்படுற விஷயம் அதான். ஏன்னா நமக்கு தெரியாத அதனோட ப்ராசஸிங்கும் தெரியாது, அதில் சேர்த்துருக்கிற சால்ட்டும் தெரியாது. ஒரு ஒரு விஷயத்துலையும் ஒரு சாக்லேட் எடுத்துக்கிட்டோம்னா பார்க்கறதுக்கு சாக்லேட்னா ரொம்ப சாதாரணமாக தெரியுது. நாங்கள் சின்ன பிள்ளையில வந்து மிட்டாய் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆரஞ்சு உள்ள உண்டு, அதான் எல்லாரும் சாப்பிடக்கூடிய, எல்லாரும் நம்ம எல்லாருமே அதான் வாங்கியிருப்போம். கொஞ்சம் நம்ம வீட்டில் பணக்கார பிள்ளைங்க எவனா இருந்தால் கேட்பரிஸ் சாக்லேட் ஒன்று வச்சுருப்பான். அதை நம்ம கவர் மட்டும் அந்த தாடா நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான்லாம் வாங்கியிருக்கேன். ஏன்னா அது 1 ரூபா. அப்போ வந்து எக்லாஸ் அப்படின்னு ஒரு இது உண்டு, அது 50 காசு. அப்போ 50 காசுக்கு அந்த கவர் அழகாக இருக்கும், அதை வாங்கி பார்த்து புக்குக்குள்ளே எல்லாம் வச்சுருப்போம். அதிகபட்சம் அது இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய கடைகள் எல்லாம் தேங்காய் பர்ஃபின்னு ஒன்று இருக்கும், சீனியும் தேங்காயும் போட்டு. இன்றைக்கி எவ்வளவு சாக்லேட் இருக்குது கடையில். ஒரு கடைக்கு போனால் பில் போடுற இடத்த பிள்ளைய கண்ணை கட்டி தான் கூட்டு வர வேண்டியிருக்கு. இல்லைன்னா எனக்கு கரெக்டாக அதுதான் கேட்சிங் பாயிண்ட் அவனுக்கு. சுற்றி சுற்றி சாக்லேட் அடிக்க வச்சுருவோம். நம்மளும் அந்த பில் போடுற நேரத்தில் இருப்போம், பர்ஸை கையில் எடுப்போம், காசு இருக்குது, அவன் கரெக்டாக கணக்கு பண்ணி அந்த இடத்துல பிள்ளைய தரையில் உருள்றதுக்கு வச்சு இடம் வச்சு எனக்கு அதை வாங்கித்தா, எனக்கு பண்ணித்தான்னு சொல்லி அத்தனை பேரும் அதை போய் வாங்குற ஒரு தன்மை இருக்குது. அது தாண்டி நம்ம வீட்டுக்கு சாக்லேட்டு எக்கச்சக்கமாக கிலோ கணக்கில் வாங்கிட்டு வராங்க. வெளிநாட்டிலேருந்து வரவங்களாம் பாக்கெட்டில் 2 கிலோ சாக்லேட் 4 கிலோ சாக்லேட் கொண்டு வரான். ஸோ அந்த சாக்லேட்ஸில் ஒரு ஒரு சாக்லேட்லேயும் 1% 2% கூட கொக்கோ கிடையாது. இப்போ பெரிய பெரிய பார்ல எல்லாம் 3% போடுறான். மீதி 97% நமக்கு உடலுக்கு கெடுதி. அவ்வளோ சாக்லேட்ஸும் அதை செய்கிறது வந்து HCFS ஹைகான் ஃப்ரக்டோஸ் சிரப்னு பேர். அதை வச்சு தான் சாக்லேட் செய்யப்படும். ஹைகான் ஃப்ரக்டோஸ் சிரப்பை சும்மா படிச்சு பாருங்க, உங்களுக்கு நேரம் போகாத நேரத்தில் கூகுள் பண்ணி பாருங்க, எவ்வளவு மோசமான ஒரு இனிப்பு அது. மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய இனிப்பு மைண்டை கிரேவிங் இருக்கும். இப்போ நம்ம பிள்ளைங்க வந்து நிறைய வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மசாலா கான் மேலே ஒரு பேயாக வரும். எந்த மாலுக்கு போனாலும் எனக்கு மசாலா கான் வாங்கிதான். ஏன் வருது, ஏன் அது பிடிச்சது பிள்ளைகளுக்கு? அது பிள்ளைகளுக்கு பிடிச்சது காரணம் அந்த கான்லேருந்து ஒரு இனிப்பு. அந்த not because of masala, அந்த மசாலாவில் அந்த சோளத்தை, வெந்த சோளத்தை சவைக்கும் போது ஒரு இனிப்பு வரும். அந்த இனிப்பு வந்து மைண்டில் என்டார்ஃபின்ஸ் ரிலீஸ் பண்ணும். அதனால தான் அந்த சோளத்தினுடைய இனிப்பை தான் சாக்லேட்ஸில் எல்லாத்துலேயும் அதுதான் சேர்ப்பாங்க, ஆன் ஃப்ரக்டோஸ் சிரப் அதை. ஸோ இந்த பொருள் வந்து பெரிய ஆபத்து உள்ளது. சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு குழந்தை அடிக்கடி இதை சாப்பிட்டுட்டே வருது அப்படின்னா they are prone for diseases. Particularly பொம்பளை பிள்ளைகள் வச்சுருக்கவங்க நிறைய அந்த சாக்லேட் சாப்பிட்ற பிள்ளைங்க வந்து 11 வயசு 10 வயசில் ஏஜ் அட்டன் பண்ணும். பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்குது. அதாவது சினைப்பை நீர்க்கட்டிகள்மாங்க, பீரியட்ஸ் வந்து தள்ளி தள்ளி வரும், 3 மாதத்துக்கு ஒருக்க 4 மாதத்துக்கு ஒருக்க, அப்படி தள்ளி தள்ளி வரக்கூடிய அந்த பீரியட்ஸ்க்கு காரணம் கரெக்டான டைமில் ஓவுலேஷன் நடக்காது, எண்டோமெட்ரியம் ஃபார்ம் ஆகாது. அதுக்கு ரொம்ப முக்கியம் அந்த ஹைகான் ஃப்ரக்டோஸ் சிரப். இந்த மாதிரி புதிய உணவுகள் நிறைய இருக்குது. எந்த ஒரு ரெடி டு ஈட் ஃபுட் எடுத்தாலும் அதுக்குள்ளே வந்து ஒன்று ஸ்வீட்டு இல்லைன்னா சால்ட்டு.
சால்ட் நம்ம இனிப்பு பற்றி நமக்கு நிறைய பேருக்கு அவேர்னஸ் இருக்குது, ஓரளவுக்கு வெள்ளை நிறைய ஸ்வீட் வேண்டான்னு. ஆனால் தெரியாத அளவுக்கு சால்ட்டு சேர்ந்துக்கிட்டே இருக்கு. ஈவன் ஸ்வீட்டில் கூட சால்ட் இருக்கும். நம்ம டோனட் வாங்கினாங்க, டோனட்டில் வந்து ஸ்வீட்டாக இருக்குது, அதில் ஸ்வீட்டோட சால்ட்டும் இருக்குது. அதாவது நாங்கள் என்விரான்மெண்டலில் நாங்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை வந்து விர்ச்சுவல் வாட்டர் அப்படிம்போம். கண்ணுக்கு தெரியாமல் தண்ணீரை சீரழிக்கிறாங்க. உதாரணமாக நம்ம ஒரு ஹுண்டாய் கார் இருக்குது, பார்க்கும்போது ஹுண்டாய் காருக்கு 3 லட்ச ரூபா விலை போடுறோம். ஹுண்டாய் கார் செய்கிறதுக்கு, ஒரு கார் செய்கிறதுக்கு 3 லட்சம் லிட்டர் தண்ணீர் ஆகும். ஒரு காருக்கு செய்கிறதுக்கு ஒரு தோராயமான கணக்கு 3 lakh litre water. அந்த 3 லட்சம் லிட்டர் வாட்டருக்கு தண்ணிக்கு விலை போட்டோம்னு வைங்க, 10 ரூபா கொடுக்குறோம் ஒரு லிட்டர் தண்ணி. 3 லட்சம் வாட்டருக்கு 30 லட்ச ரூபா போட்டால் கார் வாங்க முடியுமா? ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் தண்ணீருக்கு விலை வைக்காமல் தண்ணீரை சீரழிக்கிறதுக்கு பேர் தான் விர்ச்சுவல் வாட்டர் வந்து லூஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால தான் நம்ம இங்கே தண்ணி பஞ்சத்தில் இருக்கோம் அப்படின்னு நான் ஆஸ் என்விரான்மெண்டலிஸ்ட் அந்த வார்த்தை விர்ச்சுவல் வாட்டர்மோ. அதே மாதிரி விர்ச்சுவல் சால்ட்டும் விர்ச்சுவல் ஸ்வீட்டும் நிறைய நம்ம உடம்புல போயிட்டே இருக்கு. கண்ணுக்கு தெரியாமல் ஒரு எந்த பொருள் எடுத்தாலும் சால்ட்டு. அதாவது ஒரு பிரெட் எடுங்க, நான் பிரெட் தான் சாப்பிட்றேன்னா பிரெட்டில் சோடியம் பென்சோயேட் இருக்கும், அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் வேறு ஏதாவது ஒரு பொருள் மோனோ சோடியம் குளூட்டமேட் இருக்கும், சோடியம் நைட்ரேட் இருக்கும், பொட்டாசியம் நைட்ரேட் இருக்கும். எதை எடுத்தாலும் கடையில் ஒரு பேக் பண்ணி ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதில் இதெல்லாம் இல்லாமல் இருக்காது. ஒரு ஜாமோ இதெல்லாம் சால்ட்டு தான். இந்த சால்ட்டெல்லாம் உடம்புக்குள்ளே சேர சேர அது மாரடைப்பு வருவதற்கான முக்கியமான காரணமாக, புற்றுநோய் வருவதற்கான முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த துரித உணவுகளுக்கு பின்னாடி போக வேண்டாம். அதே மாதிரி புற்றுநோய் அதிகம் வருபவர்கள் யாருன்னு பார்த்தோன்னா, நல்ல ஒரு சின்ன எபிடமாலஜிக்கலாக நீங்கள் யோசிச்சு பார்த்தாலே பெரும்பாலும் உடல் உழைப்பு குறைவாக இருக்கிறவங்க, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பல வகையில் அதை நீங்கள் இணையம் பார்க்கிறவர்களாக இருந்தீங்கன்னா 2 சைட்டு ரொம்ப முக்கியமானது. மேயோ கிளினிக்னு இருக்கும், MAYO. Mayo கிளினிக்கிறது உலகத்தில் மிக முக்கியமான மருத்துவமனை. அவன் வந்து பப்ளிக்குக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் போட்டுகிட்டே இருப்பான். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சந்தேகம் வருது, Mayo Clinic diabetes, Mayo Clinic cancer அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய தரவுகள் கிடைக்கும். அதே மாதிரி அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் AHA அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி ஒரு ஜென்ரல் அவங்க சொல்லக்கூடிய மருந்து மாத்திரையெல்லாம் விட்டுருங்க, அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட காமர்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட வணிகம் இருக்குது. பட் பேசிக் லைஃப் ஸ்டைல் விஷயங்களில் ரொம்ப நிறைய சொல்லுவாங்க. அந்த மேயோ கிளினிக் மிக வலியுறுத்தி சொல்கிறது என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியை, நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வச்சுக்கோங்க. அந்த இப்போ நம்ம சொன்ன ஹார்ட்டுக்கு இதுக்கு சொன்ன ஹார்ட் அட்டாக் சொன்ன மாதிரி தான் 20 நிமிஷம் ரெகுலர் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வச்சோன்னா அதுவும் Cancer இதை வந்து ப்ரிவென்ஷனுக்கு நல்லாயிருக்கும். உணவை பொறுத்த வரைக்கும் எது புற்றுநோயை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய உணவுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா அங்கேயும் முதலிடத்தில் இருக்கிறது லோ கிளைசமிக் ஃபுட்டு தான்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒயிட் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிற இட்லி, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிற அரிசிலாம் வேண்டாம். நல்ல இந்த தானியங்கள், கருப்பு சோறு, இதை நிறைய எடுத்துக்கிறத வச்சுக்குவோம். இந்த செட்டிநாடு சமூகத்தில் இருக்கிறவங்க, நகரத்தாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அரிசி பயன்படுத்துவாங்க, கவுனி அரிசின்னு பேர். அவங்க வீட்டு கல்யாணத்துல எல்லாம் கண்டிப்பாக அதில் ஒரு பொங்கல் வைப்பாங்க. அந்த கவுனி அரிசியை புற்றுநோய்க்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் தரக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் வந்து நம்ம உடம்புல அந்த புற்றுநோய் கழிவுகளை வந்து சீராக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் அந்த பிளாக் ரைஸு, பிளாக் red colour rice, சிறுதானியங்கள், இதை வந்து உங்களுடைய அன்றாட உணவுகளில் அது வந்து இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 15 நாளைக்கு ஒருக்க போய் ஏதாவது தினை அரிசியில் பொங்கல் செஞ்சுவோம்னு சொல்கிறது, இல்லைன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் நானும் ராகி களி கிண்டியிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற அதுக்கு பேர் வந்து நல்லதில்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கணும். வாரந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுகளில் அட்லீஸ்ட் ஒரு 40-50% வந்து இந்த சிறுதானியம் பாரம்பரிய விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும். ரொம்ப முக்கியமாக புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் நிறைய மணமூட்டிகள், அதாவது ஸ்பைசஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பைசஸில் மிளகா வத்தலை மட்டும் விட்டுருவோம், மீதி எல்லாம் இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, அவ்வளோ எதெல்லாம் நல்ல ஃப்ளேவர் வருதோ அது எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு வகையில் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த புற்றுநோயை குணப்படுத்த நீங்கள் அதை வந்து எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம்? நார்மலாக டீ குடிக்கிறோம், எல்லாருக்கும் டீ பிடிச்சமான விஷயம். அந்த டீ எடுக்கிறப்பவே அந்த டீ லீஃபோடு சேர்ந்து ஒரு லவங்கப்பட்டை போட்டுக்கலாம், அந்த டீ லீஃபோட துளசி போட்டுக்கலாம், டீ லீஃப்லேயே ஏலக்காய் இஞ்சி போடலாம். தினசரி அதை சேர்த்து கொண்டே வரலாம். ஏன்னா tea itself one of the best medicine. தேயிலையில் மட்டும்தான் அந்த நான் சொன்ன அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அதே ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ் தேயிலையில் நிறைய இருக்குது. ஆனால் தேயிலை டீ அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பால் சேர்க்காம தான் குடிக்கணும். நீங்கள் தேயிலையில் பால் சேர்த்துட்டோம்னா தேயிலை செத்து போயிடும். ஏன்னா அதில் இருக்க உலகத்திலேயே டீயில் பால் ஊற்றி குடிக்கிற கூட்டம் நம்ம மட்டும் தான் தெரியும் இல்லையா, யாரும் சாப்பிட்றது கிடையாது. வெளிநாட்டில் எங்கே போனாலும் பால் கேட்டானாலே அவன் பார்ப்பான், மேலே பார்ப்பான் இந்தியனான, அப்புறம் நடுவில் பார்ப்பான் தொப்பை இருக்கான்ட்டு, ரெண்டும் இருக்கும். அப்படி தான் அவங்க. ஏன்னா பால் எப்படி அது வந்ததுன்னா இங்கிலீஷ்காரன் கொண்டு வரான், 17th செஞ்சுரியில் இங்கே வருது. இங்கே வரும்போது இங்கிலீஷ்காரங்க அதை குடித்து நல்லா இருக்குது, எனர்ஜெட்டிக்காக இருக்கும், சாப்பிடான்னு சொல்லி அவங்க கூட இருக்கிறவங்களெல்லாம் குடிக்க வைக்கிறான். நிறையா பிளான்டேஷன் பண்ணும்போது அதை பார்த்து அங்கே இருக்கிற கங்காணிகள் அவங்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் அது வருது. வரும்போது இவர்கள் மனதில் ஒரு இது என்னன்னா, பால் மிகச் சிறந்ததாச்சே, பாலை எப்படி விடுறது, பால்லாம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இங்கே ஒரு மனநிலை இருக்குது. அங்கே டீ நல்லதுன்னு இருக்குது, சரி ரெண்டையும் ஒன்றா கலந்துருவோம்னு கலந்துட்டாங்க. அப்படிதான் தேயிலையில் பாலை ஊற்றுனது. அது நம்ம ஊரில் அப்படி தான் அந்த பழக்கம் வந்துச்சு. அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரணும். டீனா பிளாக் டீயாக குடிப்போம். பிளாக் டீயாக குடிச்சு அதில் இருக்க ஒரு சின்ன கசப்பும் துவர்ப்பும் இருந்தால் அது சர்க்கரைக்கும் நல்லது, மாரடைப்புக்கும் நல்லது. அவ்வளவு சிறப்பு தேயிலை. அந்த தேயிலையை ஹெர்பல் டீயாக குடி. நம்மளும் அதுக்கு முன்னாடி டீ சாப்பிட்டவங்க தான். 17th century வரைக்கும் தான், அதுக்கப்புறம் தான் டீ காஃபி வந்தது நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே சாப்பிட்டோம். அப்போ நம்ம தேயிலை பயன்படுத்தலை.
வேற வேற இது விட நீங்கள் AR வெங்கடாச்சலபதினு ஒரு பெரிய தமிழறிஞர் இருக்கார். இங்கே தான் மிகப்பெரிய ஆள், உலக அளவில் தமிழ் ஆய்வில் மிகப்பெரியவர். அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், அந்த காலத்தில் காப்பி இல்லை அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகம் படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது வேற வேறு விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் அது அந்த எதுக்கு அந்த புத்தகம் சொன்னேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டவங்க எப்படி சாப்பிட்டோம்னா கரிசலாங்கண்ணி டீ சாப்பிட்டோம். வள்ளலார் வந்து அவருடைய எழுத்துக்கள் எல்லாத்துலையும் சொல்கிறார், காலையில் கரிசாலை டீ குடிங்க. கரிசாலை வந்து சளியை நல்லா போக்கக்கூடியது, நமக்கு வந்து பித்தத்தை குறைக்கக்கூடியது. காலையில் பித்தம் அதிகமாக இருக்கும், அப்ப கரிசாலை சாப்பிடணும். நான் ஒரு வீட்டில் சமீபத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து நெல்லிக்காய் டீ கொடுத்தாங்க. அவ்வளவு டேஸ்ட். வெறும் நெல்லிப்பொடி, ஒன்றும் பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. நெல்லிப்பொடி அவங்க வீட்லேயும் அதே மாதிரி டிகாஷன் போட்டு டீ எடுத்துட்டு இனிப்புக்கு ஒரு 4 சொட்டு தேன் விட்டு கொடுத்தாங்க. அவ்வளோ மிக அருமையான தேநீர். அந்த மாதிரி நெல்லிக்காய் டீ நம்ம வீட்டில் நம்ம காஃபி பவுடர் வைக்கிற மாதிரி ஒரு 4-5 டப்பா வச்சுக்கலாம். ஒன்று கரிசலா பொடி வச்சுக்கலாம். வீட்டில் யாராவது தும்மல் மூக்கடைப்பு அது மாதிரிலாம் நிறையா வந்து முஸ்முஸ்க பொடி வச்சுக்கலாம். அப்புறம் தலைவலி அதிகம் வர்றவங்க, ரொம்ப மைக்ரேன் ஹெட்டேக் மாதிரி வர்றவங்க இஞ்சி ஃப்ளேக்ஸ் வச்சுக்கலாம். இதில் ஏதாவது ஒன்றில் டீ எடுக்கலாம். இதே இதை பால் சேர்க்க வேண்டாம். கரிசலாங்கண்ணியே டீ போட்டுக்குவோம், நெல்லிக்காய் டீ போட்டுக்கலாம், லவங்கப்பட்டை டீ போடலாம், இஞ்சி டீ போடலாம். இந்த டீ டயபெட்டிக் இருக்க ஆவாரை டீ போடுங்க. ஆவாரம் பூ போட்டு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டது உண்டோன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அவ்வளவு முக்கியமான பிளான்ட் அது. உடல் ஹீட்டை குறைச்சி டயபெட்டிக்கை கண்ட்ரோலாக வைக்கிறதுல முக்கியமானது. When diabetic get control ஆட்டோமேட்டிக்காக, அண்ட் ஆவாரை வந்து அதில் இருக்கக்கூடிய கலர், அந்த எல்லோயிஷ் கலர், அந்த பிக்மெண்ட்டே பீட்டா கரோட்டின்ஸ் நிறையா உள்ளது. ஸோ அந்த ஆவாரை டீ எடுத்துக்கொள்ளலாம். இப்படியான தேநீரை வந்து நம்ம காலையில் எடுத்துக்கணும். அதோட இந்த மணமூட்டிகள்ல எல்லாமே கருவேப்பிலை எல்லாம் அவ்வளோ நல்லது. பெருங்காயம், சாம்பாரில் போடுற பெருங்காயம், வெள்ளைப்பூண்டு, வெந்தயம், இதை வந்து உணவுகளில் நிறைய எடுத்துக்கொள்வோம். எடுக்கக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் ரோஸ்டட் ஆயிலி ஃப்ரைடு விஷயங்கள் வேண்டாம். அப்பளம் இல்லாமல் சாப்பிடுவேங்கிறத வந்து கொண்டு வந்து ஒரு சத்தியம் எடுத்துருங்க. அப்பளம் நமக்கு தேவையே இல்லாத உணவு. அது எதுக்கு பொரிச்சு எண்ணெயில் பொரிச்சு அது விரிஞ்சு அதை போட்டு தான் சாப்பிட்டோம், ஒரு பயங்கரமான அடிக்ஷன். இல்லை பாரம்பரியமாக தமிழன் அப்படி சாப்பிட்டேன்னா அந்த தமிழன் சாப்பிடட்டும், நமக்கு வேணாம். ஊறுகாய் வேண்டாம், நமக்கு தேவையே இல்லை. ஊறுகாய் அவசியம் இல்லை. ஊறுகாய் மிகச்சிறப்பான அதனுடைய பின்னாடி இருக்க ஃபிலாசபி, பாதுகாத்த விஷயம், மரபு கொண்டாடிய விஷயம் தான். நான் அதை ரொம்ப போற்றுறேன். ஆனால் நமக்கு தேவையில்லை, நமக்கு வேண்டாம். ஏன்னா எண்ணெயில் பொதுமி ஊறி உப்பும் எண்ணெயும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம உடலுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீங்கு விளைவிக்கக்கூடிய.